வணக்கம் நேர்களே. இருபத்தொன்பதாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, குதூகலம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். வீண் மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அவதானம் தேவை. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நன்மை பயக்கக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேர்களே, உங்கள் எதிர்பார்ப்புகள் கைகூடும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். புகழ் செல்வாக்கு உயரும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மேலும் நல்ல பலன்கள் கிட்டும். மிதுனராசி நேர்களே, அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் தேவை. தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உறவினரிடத்தை சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. மனதைரியம் தேவை. சிம்மராசி நேர்களே, போட்ட திட்டங்கள் நிறைவேறும். எனினும் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வீண் விரயங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். புதிய உறவால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. கன்னிராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதிக முயற்சியுடன் செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, அதிக நம்பிக்கை தேவை. தைரியமாக செயலாற்றுங்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் தென்படுகிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வண்டி வாகன யோகம், திடீர் அதிர்ஷ்டம் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பலவித வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் அலைச்சல்கள், மனக்குழப்பங்கள் மன நிம்மதியை கெடுக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் பலவிதமான வெற்றிகள் கிட்டும். மகர ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பொறுமை அவசியம். வீண் கோபத்தால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. எனவே அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேர்களே, எதிர்பாரா வெற்றிகள் காத்திருக்கிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மீனராசி நேர்களே, நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது.